நாம பட்ட கஷ்டம் என் குழந்தை படக்கூடாதுங்கிறது ரொம்ப அழகான பிரார்த்தனை, நல்லா இருக்கு. ஆனா என் குழந்தை கஷ்டமே படக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்றீங்க பாத்தீங்களா, அதுலதான் எங்கேயோ தப்பு வருது. ஏன்னா இயற்கை கொடுக்க வேண்டிய கஷ்டங்களை கொடுக்கும், துன்பங்களை கொடுக்கும், பிரச்சனைகளை கொடுக்கும். நாம் பட்டது படக்கூடாதுன்னு வேணா வேண்டிக்கலாமே தவிர என் குழந்தை கஷ்டமே படக்கூடாதுன்னு வேண்டிக்கிறது மிகப்பெரிய தவறு. நாங்க வாழ்ந்த காலம் எப்படி இருந்து தெரியுமா, நாங்க வாழ்ந்த காலம் எப்படி இருந்து தெரியுமா அப்படிங்கும்போது இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரே ஒரு நிமிஷம் திரும்பி பாருங்க. பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு வயது இருக்கக்கூடிய குழந்தைகள், அந்த வயது குழந்தைகளுடைய குழந்தைத்தனத்தை என்னைக்கோ தொலைச்சாச்சுன்னு புரிஞ்சுக்கோ. களவாடினது பூரா நாம தான், திருடினது பூரா நாம தான். இந்த குழந்தைங்க கண்டிப்பா மொபைல் போன் கண்டுபிடிக்கல. இந்த குழந்தைங்க கேவலமான திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் அல்ல. மிக மோசமாக தனியாக உட்கார்ந்து கேட்கும் போதே கூச்சமாக இருக்கக்கூடிய பாடல்கள் எழுதிய பாடலாசிரியர்கள் அல்ல இந்த குழந்தைங்க. உட்கார்ந்து குடும்பத்தோட பார்க்க கூட முடியாத அளவுக்கு வேதனை தரக்கூடிய மாதிரி, கூச்சம் தரக்கூடிய மாதிரி திரைப்படங்களை இந்த குழந்தைங்க உருவாக்கல. இது அத்தனையும் உருவாக்கின நபர்கள் எல்லாருக்கும் நாற்பது, நாற்பத்தைந்து, ஐம்பது வயதுக்கு மேலேங்கிறத ஒத்துக்கணும் நாம. அப்போ எதுவுமே தெரியாம வந்து உட்கார்ந்துருக்க குழந்தைங்களுக்கு, பசின்னு வந்து உட்கார்ந்துருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு, எனக்கு உணவு கொடுன்னு உட்கார்ந்துருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தேவையில்லாத குப்பையும் கூளமும் வேண்டாத விஷயங்கள் எல்லாம் அல் அள்ளி கொட்டி அந்த குழந்தைங்களை சாப்பிடுன்னு சொன்ன ஒரு சமுதாயம் உண்டு அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு முன்னால போன நம்ம சமுதாயம். எங்க முன்னால போனவங்க அது பண்ணலப்பா. எங்க முன்னால போனவங்க கல்வி வேணும்னு பாடுபட்டாங்க. எங்க முன்னால போனவங்க உணவு கொடுக்கணும்னு பாடுபட்டாங்க. ஒரு பெருந்தலைவர் காமராசரை பத்தி நீங்க நினைக்கும் பொழுதோ, தந்தை பெரியாரை பத்தி நினைக்கும் பொழுதோ, பாரதியாரை பத்தி நினைக்கும் பொழுதோ, பாரதிதாசனை பத்தி நினைக்கும் பொழுதோ, டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமை பத்தி நினைக்கும் பொழுதோ, அத்தனை பேரும் மூத்த தலைமுறை எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துட்டு போனாங்க. அதுக்கு அடுத்து வந்த தலைமுறை வெறும் விமர்சனங்கள், விமர்சனங்கள், கிண்டல், கேலி, விமர்சனங்கள், எப்ப பார் ஒரு கிரிட்டிசிசத்துக்குள்ளேயே போயிட்டதுனால நம்ம என்ன பண்ணிட்டோம் தெரியுமா? பார்க்க பார்க்க நம்ம குழந்தைகளுக்கு பாதிப்பான ஒரு சூழல் வளருதுன்னு நம்ம பார்க்கவே இல்லை. அப்போ முதல்ல உங்ககிட்ட நீங்க இன்னைக்கு கொண்டு போக வேண்டிய விஷயமாக பெற்றோரும் ஆசிரியர்களும் உள்ளங்கையில வாங்கி வைக்க வேண்டியது. நான் குழந்தைங்க கிட்ட வரேன், கண்டிப்பாக குழந்தைங்க கிட்ட பேச வேண்டிய பேச்சை நான் பேசதான் போறேன். ஆனால் ஒரு பக்கம் அப்பா அம்மா, ஒரு பக்கம் ஆசிரியர் அப்படின்னு நிற்கும் பொழுது நடுவில் இருக்கக்கூடிய இந்த இந்த விளக்கு அணைஞ்சிடாம பார்த்துக்கக்கூடிய ரெண்டு பேரும் பொறுப்பாக பக்கத்துல இருக்கணும். அப்படி பொறுப்பாக பக்கத்துல இருக்கும் பொழுது, இது சாதாரணமா நல்ல காத்து இல்லாம சாதாரண நிலையில எரியக்கூடிய விளக்கு அப்படின்னா எண்ணெய் இருக்கு, திரி இருக்கு, ஏத்தி விட ஆள் இருக்கு, தூண்டி விட ஆள் இருக்கு, அழகா முத்து மாதிரி எரியும். ஆனா இந்த விளக்கு நமக்கு எங்க எரியணும்? புயல் காற்றில் எரியணும், பூகம்பத்துல எரியணும், ஊழிக்காற்றில் எரியணும், பெருமழையில எரியணும். எத்தனை துன்பம் வந்தாலும் விடாம இந்த விளக்கு எரியணும் அப்படின்னா கொஞ்சம் பக்கத்துல இருந்து பார்த்துக்கத்தான் வேணும்.
பெற்றோர்கிட்டையும் மறுபடியும் ஆசிரியர்கள்கிட்டையும் சொல்றேன், ஒரு காலம் இருந்தது சைக்கிள் ஓட்ட பழகணும் அப்படின்னா பின்னால ஓடி வருவாங்க. அது சித்தப்பாவாக இருக்கலாம், மாமாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், நம்மளோட ஒரு அஞ்சு வயது பெரிய அண்ணாவாக இருக்கலாம். குரங்கு பெடல் அடிச்சு ஏதோ கடையில கொண்டு போய் பத்து பைசாக்கு ஒரு மணி நேரம் சுத்தலாம் அப்படின்னா அந்த சைக்கிளை வாங்கி ஓட்டின ஒரு இனம். யாராவது பின்னால உதவுறதுக்கு இருப்பாங்க. பத்து தடவை விழுந்திருக்கும், பத்து தடவை எழுந்திரிச்சிருக்கோம். பெடல் போடுறது அப்படின்னா ஸ்டாண்ட்லயே நின்று பெடல் போட்ட நாட்கள்லாம் உண்டு. மரத்துல மோதி சாக்கடையில விழுந்து சைக்கிள் ஓட்டுறது எப்படின்னு படிச்சதெல்லாம் உண்டு. ஆனா கூட யாராவது நின்றுருக்காங்க விழும்பொழுதெல்லாம் கை கொடுத்து எழுப்புறதுக்கு. ஆனா நம்ம தலைமுறை பண்ணது என்ன தெரியுமா? சைக்கிளுக்கு பக்கத்துல ரெண்டு சப்போர்ட்டிங் வீல்ஸ் கொடுத்துட்டோம், நீயே பழகு அப்படின்னு சொல்லிட்டோம். யாருக்கும் இப்ப சைக்கிளை பிடிக்க வேண்டாம், யாருக்கும் கூட ஓட வேண்டாம், குழந்தை பக்கத்துலயே நிற்க வேண்டாம். அப்போ சப்போர்ட்டிங் வீல்ஸ் நீங்க கொடுத்தாச்சுன்னா இந்த தலைமுறைக்கு என்ன பேர் தெரியுமா? பொறுப்பு துறப்பு தலைமுறை, டிஸ்க்ளைமர் சொசைட்டி. நீங்க பார்த்திருப்பீங்க, பெரிய நாடகங்கள் எல்லாம் வரும்பொழுது ஊடகத்துல வரக்கூடிய நிகழ்ச்சியில எல்லாம் பொறுப்பு துறப்பு, டிஸ்க்ளைமர் அப்படின்னு ஒண்ணு வரும். அப்ப பள்ளிக்கூடத்துல கொண்டு வந்து விட்டுட்டா எனக்கு பிரச்சனை கிடையாது, அப்பா அம்மாவை கூப்பிட்டுட்டா எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆக எல்லாரும் எப்ப விடலாம், எப்ப விடலாம், எப்ப விடலாம், எப்ப கையை கழுவி விட்டுடலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்கும்போது அந்த குழந்தைகள் இருக்கக்கூடிய சமுதாயம் மிக மிக கடுமையானது. அப்போ உங்ககிட்ட நான் சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? கையை நீங்க உதறிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. குழந்தை ரொம்ப சத்தம் போடுது, ரொம்ப கோவப்படுது, ரொம்ப பிடிவாதமாக இருக்கு, சொன்னா கேட்க மாட்டேங்குது, ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்று வச்சிருக்கோம். ஒரு மெகா சீரியலை விட கூட இன்னும் இரண்டு வாரத்துக்கு ஓடுற அளவுக்கு பெரிய லிஸ்ட் ஒன்று வச்சிருக்கோம். ரொம்ப அழகா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? இப்படி ஒரு லிஸ்ட் வச்சுட்டு உட்காந்துருக்கோம்ல, கையை உதறி விட்டுட்டோம் அப்படின்னா சமுதாயத்துல அந்த கையை பிடிச்சுக்கிறதுக்குன்னு ஆட்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் உட்காந்து அழக்கூடாது. என் குழந்தை தடமாறி போயிடுச்சு, என் குழந்தை ஏமாந்து போயிடுச்சு, என் குழந்தை விபரீதமான பாதைக்குள்ள போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. என்ன காரணம்? நாம தான் கையை உதறி இருக்கோம். நீங்களும் நானும் கையை உதறிட்டோம் அப்படின்னா அந்த கையை பிடிக்கிறதுக்காக சமுதாயத்துல ஏகப்பட்ட ஆட்கள் உட்காந்துருக்காங்க. அப்படி விட்டுட்டு போயிடலாமா? குழந்தைய வச்சுக்கோங்கன்னு கொடுத்துட்டு போயிடலாமா? அவ்வளோ பொறுப்பு துறக்கக்கூடிய ஆட்கள் தானே நாம. பொறுப்பு இருக்குதானே? வாராவது வந்த மாமணி தானே இந்த குழந்தை. கிடைக்காம கிடைச்ச ஒரு பெரிய சொத்து இல்லையா இந்த குழந்தை? ஒரே ஒரு தடவை கூட யோசிச்சு பாருங்க. கைக்கு இந்த குழந்தை வந்து பிறந்த போது கை வளர்ந்ததா கால் வளர்ந்ததான்னு பார்த்து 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 வளர்த்த தாய் தகப்பன் தானே. ஆமா, சின்ன குழந்தைங்கன்னா சில குறும்புகள் இருக்கும், சில பிடிவாதம் இருக்கும், கொஞ்சம் முரட்டுத்தனம் இருக்கும், புரியாம இருக்கும். ஒரு பதினஞ்சு வயசு குழந்தைக்கு இருக்கக்கூடிய அதே புரியாத தன்மை, முதிர்ச்சி இல்லாத தன்மை அதனுடைய தாய் தகப்பனான ஆசிரியர்களான நாற்பது வயதானவர்களுக்கும் அதுவே தான் இருக்கும். அப்படின்னா அந்த குழந்தைக்கு நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? யோசிச்சு பார்க்கலாம். அப்புறம் அது எப்படி குழந்தையாக இருக்கும்?
அப்ப எங்க பிரச்சனை வருது? இந்த மூத்த தலைமுறை பொறுப்பு துறப்புக்குள்ள வந்தாச்சு. இந்த மூத்த தலைமுறை காண்பதெல்லாம் இந்த குழந்தைங்க பார்த்துட்டு இருக்காங்க. மூத்த தலைமுறையில அப்பா கையில இருக்கக்கூடிய மொபைலை குழந்தை பார்த்துட்டே இருக்கு, அம்மா பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஊடகங்களை பார்த்துட்டே இருக்கு. அப்ப குழந்தைய பொறுத்த வரைக்கும் என்ன வேணும்? லஞ்சம் அப்படிங்கிறது வீட்டுல தொடங்கின ஆட்கள் நாம. ஒரு அஞ்சு நிமிஷம் காலதாமதமாக வருமா? குழந்தைக்கு ஏதாவது தேவையா? இதை கொடுத்தா குழந்தைக்கு இனிமே என்னை கூப்பிடாது அப்படிங்கிற நிலைமைக்குள்ள நம்ம வந்தோம். அம்மா is equal to ஒரு ஃபைவ் ஸ்டார் பேக்கெட், அப்பா is equal to இது. இப்படி கொடுத்து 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 கடைசியில குழந்தை தனக்கு புரியாம இந்த தாயும் தகப்பனும் தான் எல்லாம் அப்படின்னு அந்த குழந்தைக்கு புரியாம போனதற்கு நாம கொடுத்துருக்கக்கூடிய பங்களிப்பு ரொம்ப அதிகம். இது மிகப்பெரிய குற்றச்சாட்டு அல்ல, இது அறியாமையின் விளைவு.